வணக்கம், Kanchi Sridhar Yadav from YadavWorld.com. இப்போது நம்ம YadavWorld.comல ஒரு புது பரிமாணத்தை எடுத்திருக்கு. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண உங்கள் ப்ரொஃபைலை அப்படியே அங்கேருந்து வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். அந்த ப்ரௌஸ் ப்ரொஃபைலில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ உங்களோட ப்ரொஃபைல் காட்டும். அந்த ப்ரொஃபைலில் வந்து மேலே ஷேரிங் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஷேர் கொடுத்தீங்கன்னா அதை நீங்கள் அப்படியே ஷேர் பண்ணலாம். மேலே அந்த லிங்க்கு காப்பி ஆப்ஷனும் இருக்கும், காப்பி பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்கள் எல்லா குரூப்புக்கும் எல்லா இடத்துக்கும் உங்கள் சொந்த பந்தங்கள் யாருக்கு வேணால் நீங்கள் இனிமேல்ட்டு பயோடேட்டாவோட அனுப்ப வேண்டாம். இதை வரைக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா போதும். இந்த லிங்க் வந்து எல்லாருக்குமே போய் சேரும். இது வந்து வேகமாக பரவும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன் என்னென்னா, இதை வந்து உங்கள் சொந்தங்களுக்குள்ளே பகிருங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே ஒரு பயத்தோடவே வரன் தேடிட்டு இருக்கோம். பொண்ணையும் பையனும் தேடும்பொழுது ஒரு பயம் இருக்குது. அதனால வந்து நம்ம இந்த கல்யாணத்தை முடிக்கிறதுக்கான வேலையை பார்க்குறோமான்னா கிடையாது. ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்டை வச்சு இதை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த பயத்தில் அதன் சம்பந்தமாகவே சைக்காலஜிக்கலாக நம்ம வரன் பார்த்துட்ருக்கோம். இப்போ தெரிஞ்ச பொண்ணு யாராச்சும் இருந்தாங்களோ, தெரிஞ்ச பையன் யாராச்சும் ஒரு ரெஃபரன்ஸில் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்லுவாங்கப்பா, நல்ல பொண்ணு நல்ல பையன் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நகையோ படிப்போ ஏதோ ஒன்று கூட குறைய இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த வரனை முடிப்பீங்க ஈஸியாக. ஆனால் இப்போ எல்லாருமே இந்த சொந்த பந்தங்கள்லாம் போய் தாண்டி வெளியில் பொண்ணு எடுக்கும்போது பையன் எடுக்கும்பொழுது உங்களுக்கு அந்த பயம் இருக்குது. எந்த இடத்துல கொடுக்கறது, இது வந்து நல்ல இடமா சரியான இடமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் பயமும் இருக்குது. அப்போ ஒரு ஒரு விஷயத்துலையும் இதுலேருந்து பிரச்சனை வருமா, அதுலேருந்து பிரச்சனை வருமா, இந்த பொண்ணு நிறைய சம்பளம் வாங்குது இதனால பிரச்சனை வருமா, பொண்ணு வீட்டில் அதிகமாக பணக்காரங்களாக இருக்காங்க இதனால பிரச்சனை வருமா, இல்லை இந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்குது இதனால பிரச்சனை வருமா அப்படின்றது மாதிரி விதவிதமாக நீங்கள் யோசிப்பீங்க. அதே மாதிரி நடுவில் யூகோ கிளாஷ்லாம் நிறைய ஆகிப்போகுது. இது ஏன்னா தெரியாத ஒரு ஆள்கிட்ட ஒரு விஷயத்தை பேசும்போது தான். அதே கண்டி நீங்கள் தெரிஞ்ச இடத்துல நீங்கள் பேசும்பொழுது உங்களுக்கு ஒரு அருமையான விஷயம் என்னென்னா, தெரிஞ்சவங்க ஒரு ரெஃபர் பண்ணும்போது அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, பையன் நல்லா இருக்கான், நல்ல பையன் அப்படின்னு சொல்லும்பொழுது சில விஷயங்கள் கூட குறைய இருந்தால் நீங்கள் கொடுப்பீங்க. அதனால என்ன ஆகும்னா ஈஸியாக திருமணம் முடியும். இதுதாங்க அந்த காலத்தில் நம்ம சொந்தத்திலேயே திருமணம் முடிஞ்சதுக்கு காரணம் தான். பொண்ணும் பையனும் எல்லாருக்கும் நேரடியாக தெரியும், அது ஈஸியாக திருமணம் நடக்க வாய்ப்பு உருவாயிருந்தது. அதாவது தெரியாத பிசாசை விட தெரிஞ்ச பேயை கட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த லிங்க் அப்படியே உங்களோட சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களோட தெரிஞ்ச யாதவ் சர்க்கிள், யாதவ் ஃப்ரெண்ட்ஸு, அதே மாதிரி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ என்ன ஆகும்னா இந்த லிங்க்கு உங்கள் சர்க்கிள்லேயே சுற்றி போயிட்டு ஒரு பொண்ணையோ பையனையோ அதில் ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கும். அது போய் ஆட்டோமேட்டிக்காக தேடி அது ரெஜிஸ்டர் ஆகும். இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு ரமேஷ்னு ஒருத்தருக்கு அனுப்புறீங்க, அவங்க வீட்டில் பொண்ணு இல்லை பொண்ணுக்கு, ஆனால் அவர் இன்னொருத்தருக்கு அனுப்புவார் இல்லையா, அவங்க சொந்தத்தில் அனுப்பும்பொழுது அவங்களுக்கு அந்த பொண்ணு வர வாய்ப்பாகும். அப்போ என்ன ஆகுன்னா இந்த பொண்ணு நாளைக்கு நீங்கள் அலைன்ஸ் பார்க்கும்பொழுது இந்த ஏரியா, ஸோ இவர் ரமேஷ்க்கு வேண்டப்பட்டவர், இந்த ஏரியாவெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர்கிட்ட கேட்கும்போது, ஆமாம் இது நல்ல பொண்ணு, அதே மாதிரி பையன் நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். அதனால தான் இப்போ இந்த வெப்சைட்டில் இந்த லிங்க் மூலயமா நம்ம இப்போ வந்து ஷேர் பண்ணுறோம். இந்த லிங்கை, நம்ம வெப்சைட் லிங்கை நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது முற்றிலும் இலவசம் தான், எந்த பைசாவும் கிடையாது. நிறைய பணங்களை செலவு பண்ணி நம்ம சமுதாயத்தில் இருக்கவங்களுக்கு நல்லது நடக்கணும் உருவாக்கினது தான் இந்த YadavWorld.com. இது சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக அதில் போய் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தகவல்களை பயன்படுத்திக்கங்க. மேலும் நம்மளுடைய யாதவர்கள் நன்மை அடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த தகவலை அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி. உங்களுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சி ஸ்ரீதர் யாதவ்.